இப்போ நீயும் உன்னோட கோபம் ஆத்திரம் ஈகோலாம் விட்டுரு, நானும் என்னோட கோபம் ஆத்திரம் ஈகோலாம் விட்டுறேன், நம்ம ரெண்டு பேரும் முதல்ல இருந்த மாதிரி தொடரலாம், நல்ல அஃபெக்ஷனாக மாறலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு ப்ளஸ்ஸா அப்படின்னா பெரிய விதத்தில் ப்ளஸ். காரணம் என்ன அப்படின்னாங்க, 9 பாக்கியத்தில் செவ்வாய் இருப்பார். ஏறக்குறைய ஆவணி மாதம் 28 வரைக்குமே அங்கே தான் இருக்காரு. அப்போ பாக்கியஸ்தான செவ்வாய் நிறைய மகர ராசி அன்பர்கள் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. என்ன ரெஜிஸ்ட்ரேஷன்? இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலையும் உங்களுக்கு பூர்த்தி பண்ணுவார், ஃபுல்ஃபில் பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம். அப்போ சகாய சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அது ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இப்போ நீங்கள் பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் வருது. இப்போ அடுத்து வந்து பாருங்க, இந்த 8ல் சூரியன் புதன் அது வந்து ப்ளஸ்ஸை மட்டும் சொன்னால் மைனஸ் என்ன அப்படின்னா, இப்போ இந்த 6ஆம் பாவம் குருவும் ரோக குருவும் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த எல்லா நல்லதும், நோயிலிருந்து நிவாரணம், கடன்லேருந்து நிவாரணம், எதிரிகள்லேருந்து நிவாரணம், இப்படி அத்தனை விஷயத்தையும் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக சுக்கிரன் 7ஆம் பாவத்துல பெயர்ச்சி ஆகி இருக்கிறது அப்படின்றது மகரத்துக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு அப்படின்னா, Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் 20/8/2025 செப்டம்பர் 15 வரைக்கும் கடகராசியில சஞ்சாரம் பண்ண போறார். கடகராசியில திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி கடகராசியில திக்பலம் பெற்று அமர்றதுனால உங்களுக்கு சுக்கிர பகவானால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. பொதுவாக வந்து பாருங்க, சுக்கிரன் உங்களுக்கு லார்ட் ஆஃப் 5 and 10, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானம் அதுக்கும் அவன் தான் அதிபன். அவன் இப்ப உங்களுக்கு கலத்திரஸ்தானத்துல 7ஆம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின் போது நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல ஒரு லவ் அப்படின்றது வரும். லவ் அப்படின்றது யார் மேல வரலாம்? ஒய்ஃப் மேல லவ் வரலாம். நீங்க வந்து பாருங்க, மகர ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப் மேல லவ் வரலாம். ஒய்ஃப் மேலலாம் லவ் யாருக்குங்க வருது? அட என்னங்க நீங்க வேற, லவ் வர்றவங்களும் இருக்க தான் செய்யறாங்க. அப்ப ஒய்ஃப் மேல ஒரு பாசம், ஒரு அந்யோன்யம், ஒரு நேசம், ஒரு ஆசை அப்படின்றது வரும். வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கான் கலத்திரஸ்தானத்துல. ஓகேங்களா? அதுக்கும் மேல நிறைய மகர ராசி அன்பர்கள் இப்ப ரொம்ப சின்ன வயசு பிள்ளைங்களா இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு லவ் வரலாம். ஆல்ரெடி நான் ரிலேஷன்ஷிப்ல இருக்கேங்க, எங்களுக்கும் அவங்களுக்கும் குடுமி அடி சண்டை தான். அந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளஸ்ஸாக நம்மளுக்கு நோக்கி போகலாம். அந்த குடுமி அடி சண்டைலாம் மாறி, அட நீ நானும் ரொம்ப ஒரு 3 வருஷமா ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், 5 வருஷமா ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், இப்போ நீயும் உன்னோட கோபம் ஆத்திரம் ஈகோலாம் விட்டுரு, நானும் என்னோட கோபம் ஆத்திரம் ஈகோலாம் விட்டுறேன், நம்ம ரெண்டு பேரும் முதல்ல இருந்த மாதிரி தொடரலாம், நல்ல அஃபெக்ஷனாக மாறலாம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு ப்ளஸ்ஸா அப்படின்னா பெரிய விதத்துல ப்ளஸ். காரணம் என்ன அப்படின்னாங்க, நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம தொழில சாதிக்க முடியும். குடும்பத்துல வெறும் பிரச்சனைகள், வெறும் புடுங்கல்கள், வெறும் இன்னல்கள், இடையூறுகள் இருக்கும்போது நம்மளுக்கு தொழில் செய்யற இடத்துல நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும், நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்சஸ் இருக்கும், நம்மளால வந்து ஃபுல் ஃபிளெஜ்டாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது இல்லைங்களா? ஆனா உண்மை என்ன அப்படின்னா ஏதாவது ஒண்ணுத்துல தான் நம்மளால சாதிக்க முடியும். ஒண்ணு குடும்பத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கவங்க, ஒரு என்ன சொல்றது, ஒரு சமூக வாழ்க்கை அப்படின்றது பெருசா இருக்காது. சமூக வாழ்க்கையில பெரிய லெவல்ல சாதிக்கிறவங்க குடும்ப வாழ்க்கை ஜீரோவா இருக்கும். இது நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு பார்த்திருக்கேன். பட் பியாண்ட் that ஓரளவுக்காவது நம்மளுக்கு வந்து ஃபேமிலி அப்படி ஒரு ரொம்ப 100% பிரச்சனை இல்லாம ஓரளவுக்கு ஓடுச்சு அப்படின்னா கூட நம்மளுக்கு ஹாப்பியா தானே இருக்கும். அந்த மாதிரி இந்த ஏழாம் பாவம் கலத்திரஸ்தான சுக்கிரன் அப்படின்றது குடும்பத்துல இருந்த அந்த காம்ப்ளிகேஷன்ஸை பகுதி ரொம்ப நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னாலும் 50 to 60% குறைஞ்சிடுவோம். மீடியமாக தாங்க இருக்கு, சாலிடாக 100% குறைச்சிடுவோம். இது ஒரு பெரிய ரிலீஃபு, பெரிய வரம், பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம் மகரத்துக்கு. ஓகேங்களா? வேற என்ன என்ன பிளானட்ரி பொசிஷன் சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சி, சுக்கிரன் வந்து கடகத்துல சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டத்திலேயே வேற என்னென்ன மாதிரி பிளானட்ஸ் எந்தெந்த பாவத்துல இருக்காங்க, அதனால பிளஸ் என்ன அப்படின்றத பாத்துக்கலாம். இது வந்து பாருங்க, எட்டாம் பாவம் துஷ்டானத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் புதனோட சேர்க்கை இருக்கா. இது வந்து ஏறக்குறைய ஆவணி மாதம் 30 வரைக்குமே, செப்டம்பர் பகுதி வரைக்குமே இருப்பான். கூட கேதுவும் இருப்பான். அப்ப 8ல சூரியன் கேது அப்படின்னும் போது மறைவு ஸ்தானத்துல சூரியன் போயிட்டு இருக்காருங்க. பிரச்சனை ஏதாவது வருமானா ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம வந்து பாருங்க, நமக்கு வரக்கூடிய ஒரு அப்டக்கிள்ஸ் எல்லாம் நம்மளோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் திறமையினாலும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலே ஓவர் கம் பண்ணுவோம் அப்படின்னு அர்த்தம். அது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? 9 பாக்கியத்துல செவ்வாய் இருப்பாரு. ஏறக்குறைய ஆவணி மாதம் 28 வரைக்குமே அங்கதான் இருக்காரு. அப்ப பாக்கியஸ்தான செவ்வாய் நிறைய மகர ராசி அன்பர்கள் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. என்ன ரெஜிஸ்ட்ரேஷன்? கார் வாங்கி அந்த காரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம், வீடு வாங்கி வீடு ரெஜிஸ்டர் பண்ணலாம், நிலப்புலம் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி ஏதோ ஒண்ணு நடக்கும். அது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்றது காசு பணத்தை நிறைய கொடுத்துருவாரு, நிம்மதி சந்தோஷத்தை கெடுப்பாரேம்மா அப்படின்னா அது வந்து ஒரு விதத்துல உண்மையா இருந்தாலும் இப்ப அதெல்லாம் நம்ம பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. காசு பணத்தை நிறைய கொடுப்பாரு, நிம்மதி சந்தோஷத்தை அவரால் கெடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை அவர் மேல இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப காசு பணம் வசதி அந்தஸ்து இதெல்லாம் வர்றதுக்கு ராகு கேரண்டி இந்த 1.5 வருஷம். கெடுபலன்கள் அப்படின்றது எதுவுமே கிடையாது, கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் மூணாம் பாவம் சனி, இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சனி. சனி வந்து சகாய சனியா இருக்காரு மகர ராசி அன்பர்களுக்கு. சகாய சனியா இருக்கவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா அப்படின்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் தான் அவர் வக்ரகதி அடைவாரு. நவம்பர் மாதம் 27க்கு மேல அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. திருப்பி உங்களுக்கு எல்லா விதத்துலயும் ஹெல்ப், சகாயங்கள் அப்படின்றத சாலிடாக பண்ண தான் போறாரு. இப்போ அவர் வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் ஒரு லார்ட் ஆஃப் 1 and 2, என்னோட சுயம் சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, என் குடும்பம் சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, இந்த சமுதாயத்துல என் குடும்பம் மரியாதையான குடும்பமா இருக்கணும், கௌரவமான குடும்பமா இருக்கணும், அந்தஸ்தான குடும்பமா இருக்கணும், எங்களை பார்த்து 4 பேர் ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படின்னா ஒரு சில ஆசைகளை சனி பகவான் சாலிடா இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலயும் உங்களுக்கு பூர்த்தி பண்ணுவாரு, ஃபுல்ஃபில் பண்ணுவாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப சகாய சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இப்போ நீங்க பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே பிளஸ்ஸாக தான் வருது. இப்போ அடுத்து வந்து பாருங்க, இந்த 8ல சூரியன் புதன் அது வந்து பிளஸ்ஸை மட்டும் சொன்னா மைனஸ் என்ன அப்படின்னா கொஞ்சம் கண் சார்ந்த பிரச்சனைகள், மைக்ரெயின், தலைவலி, இதெல்லாம் இருதயம் சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் ஒரு சிலருக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ ப்ராப்பரான வைத்தியம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 6ஆம் பாவம் குரு, இவர் வந்து பாருங்க ரோக குருவா இருக்கார். அந்த 6ஆம் பாவம் அப்படின்றது என்ன? ருண ரோக சத்ருஸ்தானம். ருண ரோக சத்ருஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நிறைய மகர ராசி அன்பர்கள் கடன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அடைக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வீங்க. இந்த ஒரு வருஷத்துல பெரும்பாலான கடன் அடைச்சிடுவீங்க. எதிரிகள் அப்படின்றது நீங்களே வந்து பாத்தீங்கன்னா நட்பு பழக்கமா மாத்திடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய நோய்கள்ல இருந்து இப்ப ஏழு நாட்டு சனியும் போது மகரத்துக்கு நம்ம மகர ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு disc prolapse, disc bulge, cervical spondylosis, இந்த மாதிரி எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், இப்போ முட்டி வந்து சின்ன ஆக்சிடென்ட் ஆயிட்டது, ராட் வச்சது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், மூட்டு தேய்மானம்லாம் வயது சார்ந்தது தான். பட் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அது ரொம்ப வீரியமாச்சு. இதுல இருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக வந்து வெளியே வந்துட்டு இருக்கீங்க. மேக்சிமம் இந்த குரு பயிற்சி முடியத்துக்குள்ள முழுசுமே வெளியே வந்துடுவீங்க. இன்க்யூரபிள் டிசார்டராக இருந்தால் அதில் ஒரு பேலியேஷன், அதில் ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். இப்போ இந்த 6ஆம் பாவம் குருவும் ரோக குருவும் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த எல்லா நல்லதும், நோயிலிருந்து நிவாரணம், கடன்லேருந்து நிவாரணம், எதிரிகள்லேருந்து நிவாரணம், இப்படி அத்தனை விஷயத்தையும் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக சுக்கிரன் 7ஆம் பாவத்துல பெயர்ச்சி ஆகி இருக்கிறது அப்படின்றது மகரத்துக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு அப்படின்னா எல்லா விதத்துலயும் குடும்பத்துல ஒரு நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், மகிழ்ச்சி. மனைவி சார்ந்து என் பொண்டாட்டி தான்ப்பா எனக்கு தலைவலியே, என் புருஷன் தான்ப்பா எனக்கு தலைவலியே அப்படின்னு சொல்ற எந்த மகரமா இருந்தாலும் பரவாயில்லப்பா, என் பொண்டாட்டி அவ பாட்டுன்னு என் வேலையை அவ வேலையை பார்க்குறா, என் புருஷன் அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்க்குறாரு, நான் பாட்டு நிம்மதியா இருக்கேன்ப்பா அப்படின்னு ஒரு நிம்மதியை சொல்லக்கூடிய காலகட்டம், நிம்மதியும் சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கோச்சார பலன் சொன்னேன். அதாவது ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமான கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் நான் சொல்லிட்டேங்க. கோச்சார சுக்கிர பயிற்சி பலன் அப்படின்றது 50%. இதை நான் வெறும் சுக்கிரனை பேஸ் பண்ணி மட்டும் சொல்ல, என்னென்ன பிளானட்ஸ் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய, அதாவது கடகத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மற்ற பிளானட்ஸ்லாம் எந்தெந்த பாவத்துல இருக்காங்க, அவங்களால என்னென்ன நற்பலன்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க, இல்லைங்க எங்களுக்கு எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்க்கணும், எங்கள் சுய ஜாதகத்தில் இத்தனை நல்லதும் நடக்குமா, இல்லை நாங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம், அதனால சுய ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா நாங்கள் உங்கள் பதிவை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் எப்பயுமே சொல்கிறீங்க கோச்சார பலன் 50%மா, சுய ஜாதகம் 50%. நான் சொல்கிற ஒவ்வொரு பிளானட்டும் அட்லீஸ்ட் நான் சொல்கிற பிளானட்ஸில் ஒரு 2-3 பேராவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கம்மா. அப்போ எங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.